அனைவருக்கும் வணக்கம். வடகிழக்கு பருவமழையால் தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மழைநீர் புகுந்து பிரகாரத்தில் தேங்கியது. இதனால் தரிசனத்திற்கு வந்த பக்தர்கள் சிரமத்திற்கு ஆளாகியிருக்காங்க. வடகிழக்கு பருவமழை தொடங்கி உள்ளதாகவும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு உள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. இதற்கிடையில் தூத்துக்குடி உட்பட பல்வேறு பகுதிகளில் இரவு முழுவதுமே இடைவிடாமல் பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக திருச்செந்தூர் கோவிலில் மழை வெள்ளம் சூழ்ந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் திருச்செந்தூர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவலை பற்றியும், திருச்செந்தூர் கோவிலில் தரிசிக்க வரக்கூடிய பக்தர்கள் இந்த மழையின் காரணமாக எப்படிப்பட்ட ஒரு அவதிக்கு ஏற்பட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்த நிலையிலும் தற்போது மழை பெய்ய தொடங்கியிருக்கு. குறிப்பாக திருச்செந்தூர், காயல்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் இரவு முழுவதுமே விடிய விடிய ம கனமழை பெய்தது. கொட்டி தீர்த்த கனமழையால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல் தேங்கியது. தமிழகத்திலேயே அதிகபட்சமாக திருச்செந்தூர் பகுதிகளில் தலா பதினைந்து சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கு. குலசேகரப்பட்டினம், உடன்குடி உள்ளிட்ட திருச்செந்தூர் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. விடிய விடிய பெய்த மழையால் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வெள்ள நீர் புகுந்து சண்முக விலாச மண்டபத்திற்குள் புகுந்த மழை நீரால் பக்தர்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாயிருக்காங்க. மேற்கு கோபுர நுழைவாயில படிக்கட்டுகள் வழியாகும் திருச்செந்தூர் கோவிலில் தண்ணீர் புகுந்து பல்வேறு புகுந்த தண்ணீரை வெளியேறும் பணியில் கோவில் ஊழியர்கள் ஈடுபட்டிருக்காங்க. திருச்செந்தூர் கோவிலுக்கு செல்லும் பாதையில் மழை நீர் தேங்கி உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இரவு முழுவதும் பெய்த மழையால் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது போன்ற நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் கனமழை பெய்திருக்கு. நேற்று இரவுல இருந்து லேசான மழையாக பெய்து தொடங்கிய நிலையில் இன்று காலை வரை தொடர்ந்து காலையிலும் பல்வேறு இடங்களில் இரண்டு மணி நேர கனமழை பெய்ய துவங்கியது. அது மட்டும் இல்லாமல் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் தேங்கியதாகவும் சொல்லப்படுது. இப்படி இந்த மகா கந்தசஷ்டி விரதத்திற்கு தொடர்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் திருச்செந்தூரில் இப்படி மழை வெள்ளம் சூழ்ந்ததால் பக்தர்கள் சிரமத்திற்கு ஆளாகியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கந்தசஷ்டி விழா தொடங்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பக்தர்கள் வீட்டிலேயே விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது இன்னும் நிறைய நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் இன்னும் சில நாட்களில் நடக்க இருப்பதாலும் அதிகாலை ஒரு மணிக்கே கோவில் நடை திறக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக இருக்கு. இந்த தலத்தில் முருகப்பெருமான் சூரபத்மன் என்னும் அசுரனை வென்ற பின் சிவபெருமான ஐந்து லிங்க வடிவில் வைத்து வழிபட்டிருக்காரு. அலைகள் வந்து புலரும் கடற்கரையில இந்த கோவில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு. நூற்றி ஐம்பது அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் ஒன்பது தலங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பிறகு தன்னுடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக சிவபெருமானுக்கு பூஜை செய்திருக்காங்க. தலையில் சிவயோகி போல ஜடா மகுடம் தரித்திருக்கும் இவருக்கு பின்புகர் சுவற்றில் லிங்கம் இருக்கிறதாக சொல்லப்படுது. சிவபெருமானின் நெற்றி கண்ணில் இருந்து தோன்றிய முருகன் பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கே போதிச்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். த படை தளபதியான வீரபாகுவ சூரபத்மனுக்கு தூதனுப்பினார். ஆனால் அழிவின் விளிம்பில் இருந்த அசுரன் அதை மறுத்து யுத்தத்திற்கு அறைகூவல் விடுத்ததாகும். முடிவில் முருகப்பெருமானால் வதம் செய்யப்பட்டு அவரது கொடியில இடம் பிடித்து விட்டதாகவும் சொல்லப்படுது. வியாழ பகவானின் வேண்டுதலை ஏற்று அந்த இடத்தில் தங்கிய முருகப்பெருமானுக்கு விஸ்வகர்மாவை அழைத்து ஆலயம் எழுப்பியிருக்காங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதன் குறிக்கும் பெயரால் ஜெயந்திநாதர் என்றழைக்கப்பட்ட முருகப்பெருமானின் பெயர் மருவி செந்தில்நாதர் என்றும் திருஜெயந்திபுரம் என்பது திருச்செந்தூர் எனவும் மாறியதாக சொல்லப்படுது. ஓம் எனும் வடிவில் அமைஞ்சிருக்கக்கூடிய திருச்செந்தூர் கோவில் பதினேழாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டு நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் கொண்ட கோவிலின் கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு. யாழ் மட்டத்திற்கு மேலே நூற்றி முப்பத்தி ஏழு அடி உயரமும் வடக்கிலிருந்து தெற்காக தொண்ணூறு அடி நீளமும் கிழக்கு நோக்கி மேற்காக அறுபத்தி ஐந்து அடி அகலமும் கொண்டிருக்கு. கோபுர உச்சியின் மேற்புறம் இருபது அடி அகலம் நாற்பத்தி ஒன்பது நீளம் கொண்டிருக்கு. கோபுரம் ஒன்பது தளங்களை கொண்டது என்பதன் குறிக்கும் கோபுரத்தின் உச்சியில ஒன்பது கலசங்கள் இருக்கு. இந்த திருக்கோவிலில் இருக்கக்கூடிய சண்முக விலாசம் என்னும் மண்டபம் நூத்தி இருபத்தி அடி உயரமும் அறுபது அடி அகலமும் கொண்டு பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த மண்டபத்தை நூத்தி இருபத்தி நான்கு தூண்கள் தாங்கி நிற்கிறதாக சொல்லப்படுது. கோவிலின் எதிர்ப்புறம் இரண்டு மயில்களின் சிலையும் ஒரு நந்தியின் சிலையும் அமைக்கப்பட்டிருக்கு. மயில்களில் இரண்டில் முதலாவதாக இருப்பது இந்திரனும் இரண்டாவதாக இருப்பது சூரபத்மனையும் குறிக்கிறது. நந்தி பெருமான் பஞ்ச லிங்கங்களின் வாகனமாக இருக்காரு. முருகப்பெருமான் இருவேறு தோற்றங்கள்ல தனித்தனியே எழுந்தருளி அருள் பாலிப்பது இந்த திருக்கோவிலின் சிறப்பாகும். தெற்கு திசையை பார்த்தவாறு சண்முகர் என்ற பெயரும் கிழக்கு திசையை பார்த்தவாறு பாலசுப்பிரமணிய சுவாமி என்று இருவேறு வெவ்வேறு சன்னதியில அருள் செய்யறதாக சொல்லப்படுது. சூரபத்மனை ஆட்கொண்ட முருகப்பெருமான் வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக தாமரை மலர வைத்து சிவபெருமானுக்கு பூஜை செஞ்சிருக்காங்க. முருகப்பெருமானின் வலது கரத்துல தாமரை மலர் இருப்பதை இன்றுமே நம்மால் காண முடியும். சிவயோகி போல தலையில் ஜடாமகுடம் தரித்திருக்கும் இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு லிங்கம் இருக்கிறதாகும். இந்த லிங்கத்திற்கு தீபாரதனை காட்டிய பிறகு முருகப்பெருமானுக்கு தீபாராதனை நடக்கிறது. அதே போல சண்முகர் சந்தையை சுவாமிக்கு பின்புறத்துல லிங்கம் இருக்கு. சிவலிங்கங்கள் இரண்டுமே இருளில் அமைந்திருப்பதால தீபாராதனை வெளிச்சத்துல மட்டுமே பார்க்க முடியும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் எழுந்திருக்கக்கூடிய பாலசுப்ரமணிய சுவாமிக்கு பூஜைகளுக்கு பிறகு வெந்நீர் ஆடை சார்த்தப்படுவதாகும். மற்றொரு சன்னதியில் இருக்கக்கூடிய சண்முகருக்கு பச்சை நிறம் கொண்ட ஆடை அணிவித்து வருவதாகவும் சொல்லப்படுது. உச்சிக்கால பூஜைகள் முடிந்த பிறகு மணி ஒலிக்கப்படும். நூறு கிலோ எடை கொண்ட இந்த மணி கோபுரத்தில் உச்சியில் அமைந்திருப்பதாக சொல்லப்படுது. இந்த திருக்கோவிலில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள் என நான்கு உற்சவர்கள் இருக்காங்க. உற்சவரில் குமரவிடங்கருக்கு மாப்பிள்ளை சுவாமி என்ற பெயரும் இருக்கு. கோவிலின் மூலவருக்கு பின்பகுதியில் பாம்பறை என்ற சுரங்கப்பாதை இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கட்டணம் செலுத்தி இங்கு சென்றால் நாம் முருகன் பூஜித்து வந்த பஞ்சலிங்கங்களை தரிசிக்கலாம். அது தவிர முருகன் சன்னதிக்கு வலதுபுறத்துல பஞ்சலிங்க சன்னதி இருக்கு. திருச்செந்தூர்ல முருகன் சன்னதி மேற்கு திசையில ராஜகோபுரம் இருக்கு. முருகப்பெருமான் இந்த தலத்தை கடலை பார்த்தபடி கிழக்கு நோக்கி காட்சி தருவதாக சொல்லப்படுது. பொதுவாக கோவிலின் பிரதான கோபுரம் சுவாமிக்கு எதிரில் அமைப்பது வழக்கம். அந்தபடி கிழக்கு திசையில ராஜகோபுரம் அமைந்திருக்க வேண்டும். அந்த பகுதியில கடல் இருப்பதால மேற்கு பகுதியில கோபுரம் கட்டப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தின் பீடத்தை விட இந்த கோபுர வாசல் உயரமாக இருக்கும் காரணத்தினால திறக்கப்படாமல் எப்பொழுதுமே அடைக்கப்பட்டு இருக்கிறதாகவும், சூரசம்ஹாரம் முடிவடைந்த பிறகு முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணத்தில் நள்ளிரவுல ஒரு நாள் மட்டுமே இந்த ராஜகோபுரமானது திறக்கப்படும். சர்க்கரை பொங்கல், கற்கண்டு, தினைமாவு, பொறி, வடை, அப்பம், பிட்டு மாவு, பால்கோவா, பருப்பு கஞ்சி, தோசை, தேன்குழல், அதிரசம், சுயன் ஆகியவை உணவாக முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் செய்யப்படுது. பால் மற்றும் சுக்கு வெந்நீர் வைத்து இரவு நேரத்தில் பூஜை செய்யப்படும். உச்சிக்கால பூஜைகளுக்கு பின்னர் ஒரு பாத்திரத்தில் பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மோளத்தாளத்துடன் சென்று கரைத்து விடுவாங்க. கடற்கரையில் கலந்து கரைத்து விடுகிறது. தினமும் நடைபெறும் இந்த பூஜையை கங்கா பூஜை என அழைக்கப்படுவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆதி காலத்தில் மணற்குன்றுகள் சிதைந்து சூழப்பட்டதாகவும் அமைந்திருக்கு. கால ஓட்டத்தில் மணற்குன்றுகள் சிதைந்து பிரகாரமாக உருமாறிவிட்டதாக சொல்லப்படுது. இன்றுமே கோவிலின் வடது பகுதியில் மணற்மேடு மதிலாக காட்சியளிக்கிறதாக சொல்லப்படுது. இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு இடது புறத்தில் வள்ளி குகை இருக்குது. குழந்தை வரம் வேண்டுவோர் இந்த குகைக்கு எதிரில் இருக்கக்கூடிய சந்தன மலையில் தொட்டில் கட்டினார் விரைவில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என சொல்லப்படுது. அது மட்டும் அல்லாமல் இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் பல்வேறு நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நாலு கிணற்றுல நீராடி முருகப்பெருமானை தரிசிப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. இந்த கோவிலில் இருபத்தி நான்கு அடி ஆழத்தை உடைய நாலு கிணறு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இங்கு நீராடிய பின்பு கடலில் குளிக்க வேணும் என்பது வழக்கமாக இருக்குது.
சிவபெருமானின் அருளால் தோன்றியவர் முருகன். பிரணவ மந்திரத்தை பிரம்மாவுக்கே போதித்தவர். மகாவிஷ்ணுவின் அன்புக்குரியவராக முருகன் விளங்குவதால மும்மூர்த்திகளின் அருளை பெறுவோர் இங்கு வந்து திருச்செந்தூரில் வழிபடுவது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னே சொல்லலாம். முருகப்பெருமான் காட்சி தருவதாக சொல்லப்படுது. சூரசம்ஹாரத்திற்கு பிறகு மகாதேவர் சன்னதிக்கு வரக்கூடிய ஜெயந்திநாதருக்கு பின்பு ஒரு கண்ணாடி வைக்கப்படும். இந்த கண்ணாடியில் தெரியக்கூடிய பின்பத்திற்கு அபிஷேகம் செய்கிறாங்க அர்ச்சகர்கள். இந்த நிகழ்வை சாயா அபிஷேகம் என அழைக்கப்படுவதாகும். சாயா என்றால் நிழல் என்று பொருள். போரிலிருந்து திரும்பிய முருகனை குளிர்விக்க செய்யும் பூஜையை முருகனை கண்டு மனமகிழ்ந்து கொள்வதாக ஐதீகம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.